அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போறோம்னா குலாப் ஜாமுன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் வாங்கியிருக்கேன். அது வந்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சா தான் குலாப் ஜாமுன் நல்லா சாஃப்டாக இருக்கும். பால் இதில் வந்து காய்ச்சாத பால் தான் ஆட் பண்ணி பிணைஞ்சு வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ இந்த ஷேப்பில் உருண்டை போட்டு நம்ம எடுத்து வச்சுட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுறப்ப நல்லா உப்பி வரும், பெருசாக வரும். ஸோ இந்த அளவுக்கே இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை பொரித்து எடுத்துடுறேன்.
சட்டையை கூட எங்களை மலைக்கு மேலே போட்டுப்பாங்க அந்த கொட்டையை.
பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா முங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ குலாப் ஜாமுன் சிரப் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து 400 கிராம் சுகர் சேர்த்துருக்கேன். 1 லிட்டர் தண்ணி சேர்த்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ லைட்டாக நம்ம ஸ்வீட்னஸ் அதிகமாக காட்டுறதுக்காக 1 பிஞ்ச் சால்ட் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு கன்சிஸ்டன்சி வந்து நம்ம கம்பி பதம்லாம் வர தேவையில்ல. சர்க்கரை கரைஞ்சி லைட்டாக பிசு பிசுன்னு வந்தால் போதும். இதுதான் சுகர் சிரப்போட இது. இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லெமன் ட்ராப்ஸ் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த தண்ணி திக்காகாமல் அதே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பாருங்கள், இப்போ ஜீராவும் ரெடி ஆயிருச்சு. இந்த பாலையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ சூப்பராக ரெடி ஆகி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை இதில் சேர்த்தாச்சு. சூப்பரான குலாப் ஜாமுன் ரெடி. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் ரொம்ப காசு கொடுத்து வாங்காதீங்க, வீட்டிலேயே எல்லோரும் செஞ்சு பாருங்கள்.